குழந்தைக்கு நான் என்னெல்லாம் அப்ளை பண்றேன், எப்படி அவளை ரொம்ப நேரம் மொபைல் பார்க்க விடாம நான் தடுக்கிறேன் அப்படின்றத தான் இந்த வீடியோல நான் காமிக்க போறேன். ஸோ இந்த வீடியோ நிறைய பேரண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்க போது வாங்க வீடியோக்குள்ள போலாம். குழந்தை வந்து மொபைல் பார்த்தா தான் சாப்பிட்றா, எப்படி வந்து அவளை மொபைல் பார்க்க விடாம சாப்பிட வைக்கிறது? அட்லீஸ்ட் அந்த கதிர்வீச்சுல இருந்தாலும் நம்ம குழந்தைங்களை காப்பாற்றணும் இல்லையா?
Welcome to Let's Talk Nila.
நிறைய பேரண்ட்ஸ் நான் என்ன பார்த்துருக்கேன்னா, இப்போ குழந்தைங்க மொபைல் பார்க்கும்போது என்ன பண்ணுவாங்க, போதும் நீ மொபைல் பார்த்தது அப்படின்ட்டு கையிலேருந்து மொபைலை பிடுங்குவாங்க. இந்த மாதிரி பிடுங்கும் போது என்ன ஆகும்னா, குழந்தைங்க ரொம்ப கோவம் வந்துடும், பயங்கரமா அழுவாங்க, தலையில முட்டி தரையில புரண்டி இப்படி எல்லாமே அவங்க பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க குழந்தைங்க கிட்ட ஜென்டிலா பொறுமையா இதை கையாளுங்க. இதை நான் ப்ராக்டிக்கலா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேங்க. ஸோ என்னோட குழந்தை நான் மொபைல் பார்க்கும்போது எப்படி அவ கையிலேருந்து மொபைலை வாங்குவேன் அப்படின்ட்டு உங்ககிட்ட நான் ப்ராக்டிக்கலா காமிக்க போறேன். ஸோ இந்த வீடியோ வந்து ஒரு டெமோக்காக நான் எடுத்தேன். இதை பார்த்துட்டு என் குழந்தை எப்பயுமே மொபைல் பார்த்துட்டு இருப்பா அப்படின்னு.